கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கேன்னு லெட்டர்ல பேர் வச்சவங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தனிநபரின் வாழ்க்கையில இந்த பெயரின் ஆரம்ப எழுத்து அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. கே அப்படிங்கிற எழுத்து குறிக்கக்கூடிய எண் இரண்டு. இரண்டாம் எண் அப்படிங்கிறது சந்திரனை குறிகாட்டக்கூடியது. அப்ப சந்திரனாவே குளிர்ச்சி, சந்திரனாவே ஸ்பீடு. அப்போ ரொம்பவும் கூலாக இருப்பது, ஜாலியாக இருப்பது, நகைச்சுவை உணர்வு அதிகம் நிரம்பிய நபர்கள் இவங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த மிதுன ராசியில, மகர ராசியில, கும்ப ராசியில நம்ம இவர்களை பார்க்க முடியும். ஏன்னா இந்த பெயரின் ஆரம்ப எழுத்து குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் இதுல தான் வருது. இப்போ மிதுன ராசியில வரும்போது இந்த novel technologies, I T, communications, services. மகரம் கும்ப ராசியில வரும்போது ரொம்பவும் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள், லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், கட்டுப்படுத்த முடியாது. இவங்களெல்லாம் ஒரு இடத்துல உட்கார வைக்கலாம் முடியாது. ரொம்பவும் துரு துருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹைப்பரா இருக்கக்கூடிய நபர்களா நம்ம இவர்களை பார்க்க முடியும்.